Subhanallah.
உண்மையிலே இது ஒரு இப்போது நடைபெறுகிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஆரம்பித்து இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிற இந்த தாக்குதல் என்பது பலஸ்தீன முஸ்லிம்களை பொறுத்தவரையில் ஒரு புதிய பிரச்சனை கிடையாது. அவர்களுக்கு பழக்கப்பட்ட ஒன்று. அன்புள்ள சகோதரர்களே, இந்த சுருக்கமான வரலாற்றை நான் சொல்லிக் கொண்டு வர காரணம் என்னவென்றால், இந்த புரோட்டோகால்ஸ் ஆஃப் வைஸ் ஜியோனிஸ்ட் என்கிற புத்தகம், அதுல பெரும் பகுதியை அல்ஹம்துலில்லாஹ் நான் வாசித்திருக்கிறேன். அதிலே ஒரு பகுதி தமிழிலும் வந்திருக்கிறது. முழுக்க தமிழில் மொழிபெயர்க்கவில்லை, தமிழில் ஒரு பகுதியை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இந்த புரோட்டோகால்ஸ் ஆஃப் வைஸ் ஜியோனிஸ்ட்ல இதை எப்படி நாம் நடைமுறைக்கு கொண்டு வருவது, இந்த யூத சாம்ராஜ்யம் என்ற விஷயம்தான் கூடுதலாக பேசப்படுகிறது என்று அதுக்காகத்தான் இந்த மாநாடு நடந்தது. அதனுடைய சுருக்கம் என்னவென்றால், உலகத்தில் ஒழுக்கச் சீர்கேட்டை உண்டாக்குவது. ஒழுக்கச் சீர்கேடுன்றது நீங்க விபச்சாரம் மட்டும் நினைக்காதீங்க, ஆபாசத்தை மட்டும் நினைக்காதீங்க. அரசியல் ஒழுக்கச் சீர்கேடு, மீடியா ஒழுக்கச் சீர்கேடு, குடும்பவியல் ஒழுக்கச் சீர்கேடு, வர்த்தக ஒழுக்கச் சீர்கேடு என்று எல்லா விதமான ஒழுக்கச் சீர்கேட்டையும் இந்த உலகத்தில் விதைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய பிரதானமான அம்சமாக காணப்படுகிறது. சுபஹானல்லாஹ், நாம் எல்லோரும் இன்று சோசியல் மீடியாக்கள் கைகளில் இருப்பதனால் இந்த காட்சிகளை பார்க்கும்போது நிச்சயமாக நான் நம்புகிறேன், எல்லோரும் ஒரு சொட்டு கண்ணீராவது வடித்திருப்பார்கள். இந்த காட்சிகளை பார்க்கிறவர்கள் ஏதோ ஒரு இடத்தில் கண்கலங்கி இருப்போம், அதுல மாற்று கருத்து இருக்காது. பச்சிளம் குழந்தைகள் ஷஹீதாக்கப்படும் போது காயத்தோடு இருக்கிற இன்னும் ஒரு குழந்தை அந்த குழந்தையை முத்தமிட்டு வழி அனுப்புகிற காட்சி கல்லஞ்சக்காரர்களையும் ஈரமாக்கிவிடும். அழுதிருப்போம். நிச்சயமாக ஒரு தடவையாவது நாம் எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் இந்த மக்களுக்காக துஆ செய்திருப்போம், சந்தேகமே இருக்காது. ஆனால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அத்தனை பேருமே நாம் விதிவிலக்கில்லாமல் யூதர்களுடைய சதி வலைக்குள் பின்னப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் வேதனையான விஷயமாகும். நம்மை பொறுத்தவரையில் அவர்கள் குறிப்பாக நம்முடைய சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் பற்றி பேசுகிறார்கள். அவர்களுக்குள் உள்ளே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அமைப்பு தான் ஃப்ரீமேசன்ஸ் என்று சொல்லக்கூடிய அல் மாசூனியா என்கிற அமைப்பாகும். நிறைய அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறார்கள். இவர்களிடம் நான் ஏற்கனவே சொன்னது போல பாருங்கள், மிக குறைந்த சமூகம், சொந்த நாடு இல்லாத சமூகம். ஆனால் சுல்தான் அப்துல் ஹமீதிடம் போய் என்ன பேரம் பேசினார்கள்? உங்களுடைய கடன்களை எல்லாம் அடைக்கிறோம், உங்களுடைய நாடு மிக ஸ்மார்ட்டாக ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தை உங்களுக்கு நாங்கள் தருகிறோம் என்று. இப்படி கையில் பொருளாதாரத்தையும் அதே போன்று சில மூளைசாலிகளையும் வைத்துக் கொண்டு இவர்கள் திட்டம் தீட்டி உலகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்தின் வாலிபர்களை இலக்கு வைத்து செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்றைக்கு இஸ்ரேலருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால் நம்முடைய வாலிபர்கள் அத்தனை பேரும் களத்தில் நிற்பார்கள் அந்த உணர்ச்சியோடு. ஆனால் அத்தனை வாலிபர்களிடமும் நான் கேட்கிறேன், நீங்கள் ஐந்து வக்து என்று. இது யூத சதி. நம்முடைய வாலிபர்கள் தீனுடைய சிந்தனையோடு ஆன்மீக சிந்தனையோடு இருக்கக்கூடாது என்பது அவர்களுடைய மிக முக்கியமான லட்சியம். பதிமூன்றாம் நூற்றாண்டு, அதாவது உருவானது. பலஸ்தீனத்தையும் கிழக்கு இஸ்லாமிய உலகத்தையும் கட்டுப்பாட்டில் அவர் வைத்திருந்தார். இதை பார்த்து ஆவேசப்பட்ட பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மன், பிரிட்டன் போன்ற நாட்டு தலைவர்கள் தலைமை தாங்கி ஒரு சிலுவை படையை பலஸ்தீனத்தை நோக்கி கொண்டு வந்தார்கள். ஆனால் அல்லாஹ் அக்பர், சலாஹுத்தீன் அய்யூபியினுடைய தலைமையில் இருந்த அந்த மக்கள் இவர்களை திருப்பி அனுப்பினார்கள். அப்ப இது வரலாறு. என்ன நினைக்கிறார்கள் என்றால், வாலிபர்கள் மார்க்க சிந்தனையோடு இருக்கக்கூடாது. தீவிர சிந்தனை என்பது வேறு. நம்ம அதை தொடர்ந்து ஹுத்பாக்களில் வலியுறுத்தி வருகிறோம். முட்டாள்தனமான தீவிர சிந்தனை, அதை இஸ்லாம் அதை அனுமதிக்கவில்லை. இந்த அல் காயிதா, இந்த ஐஎஸ்ஐஎஸ் போன்ற முட்டாள்தனமான, முரட்டுத்தனமான, மிருகத்தனமான தீவிர சிந்தனையை இஸ்லாம் உருவாக்கவில்லை. நம்முடைய உரிமை பறிக்கப்படும் போது அந்த இடத்தில் பக்குவமாகவும் நிதானமாகவும் நின்று செயற்படக்கூடியவர்களாக இருக்கிற வாலிபர்கள் இந்த சமூகத்தில் வந்துவிடக் கூடாது என்பது அவர்களுடைய டார்கெட். அதற்கான வேலைகளை அவர்கள் முன்னெடுக்கிற போது நம்முடைய வாலிபர்கள் அதற்கு பலிக்கடா. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சுப்ஹானல்லாஹ். இது தொடர்பான ஒரு கட்டுரை வாசிக்கும் போது ஒரு அறிஞர் குறிப்பிடுகிறார், எப்படி நம்ம இதை பிராக்டிக்கலாக கொண்டு வருவது, அதாவது யூத சாம்ராஜ்யத்தை எப்படி உருவாக்குவது என்று கேட்கிற போது அந்த மீட்டிங்ல சொல்றாங்களா, டார்வின், சிக்மன் ஃப்ராய்ட் போன்றவர்கள் நமக்கு சாதகமானவர்கள், அவர்கள் ஹெல்ப் பண்ணுவார்கள் என்று சொல்கிறார்கள். என்ன, அது டார்வினுடைய கோட்பாட்டில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அது ஒரு கற்பனை கோட்பாடு என்கிற இது ஒன்று. சிக்மன் ஃப்ராய்ட் அவனுடைய நிறைய உளவியல் கோட்பாடுகள் இருக்கின்றன. அந்த கோட்பாட்டில் ஒன்று எதிர்பால் கவர்ச்சி கோட்பாடு என்பது.
அந்த எதிர்பால் கவர்ச்சி கோட்பாட்டில் அவன் சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் வந்து மிக கேவலமான கருத்துக்களாகும். அவன் ஒரு உளவியலில் ஒரு அறிஞனாக இருக்கலாம், உளவியலின் தந்தை என்று மேற்குலகு பாராட்டக்கூடிய அளவுக்கு அவன் இருக்கலாம். ஆனால் அவனுடைய இதில் இருக்கக்கூடிய சில குப்பையான கருத்துக்கள் என்னவென்றால், வீட்டிலே நோமலாக நாம் பார்க்கிற ஒரு விஷயம், தந்தைக்கு பெண் பிள்ளைகளின் மீது கூடுதல் பாசம் இருக்கும். பெண் பிள்ளைகளிடத்தில் நீங்கள் போய் கேளுங்கள், உங்களுக்கு உம்மாவோட கூட இரக்கமா வாப்பாவோட கூட இரக்கமா? பெண் பிள்ளைகள் பெரும்பாலும் வாப்பாவை தான் சொல்லும். வாப்பா கிட்ட கேட்டா வாப்பாவுக்கு பெண் பிள்ளைகளைத்தான் பெரும்பாலும் பிடிக்கும். அதே போல ஆண் பிள்ளைகளுக்கு உம்மாவில் இரக்கம் கூட, உம்மாக்கு ஆம்பளை பிள்ளைகள் இரக்கம் கூட. இதை நீங்க நான் சொன்னதுக்கு பிறகும் நீங்க தேவைண்டா செக் பண்ணி பார்க்கலாம். இதற்கு சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்லக்கூடிய காரணம் என்னென்றால், இது ஒரு வகையான செக்ஸ் என்று. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது அல்லாஹ்வுடைய சுன்னத் என்பது நம்முடைய கருத்து, அதாவது முஸ்லிம்களுடைய நம்பிக்கை. இது அல்லாஹ்வுடைய ஒரு இயற்கையான அம்சம் என்பது. ஆனால் அவன் இதை செக்ஸ் என்று சொல்கிறான். அப்ப இவன் வந்து புனிதமான உறவை இல்லாமலாக்கி விடுவான். இப்ப இப்ப இப்படி வந்துட்டால் வாலிபர்கள் பெரியவர்களுடைய சிந்தனை எல்லாம் மிருகத்தனமானதாகவும் காமுகம் கொண்டதாகவும் இருக்கும். காமம் இப்ப கிட்டத்தட்ட அந்த லெவலுக்கு உலகம் வந்துட்டா இல்லையா? தொண்ணூறு வீதம் அந்த லெவலுக்கு வந்துட்டு. இப்போ ஒரு தாய்க்கு பயம் பாப்பா கிட்ட பிள்ளைகளை விட்டுட்டு போறது. இது வளர்ந்துக்கு வருது. உடன்பிறப்புகளை, நெருக்கமான மஹரமான உறவுகளை நம்ப முடியாத அளவுக்கு நிலைமை வந்து விட்டது. ஏனென்றால் இன்னும் ஒரு செய்தியை அவர்கள் அந்த டிஸ்கஷனிலே சொல்லுகிறார்கள், மீடியாவை பயன்படுத்தி நாம் பெட்ரூமிலே நடக்க வேண்டிய காட்சிகளை வெளி உலகத்திற்கு காண்பிக்கிற போது இந்த வாலிபர்களை ஈஸியாக நாம் கைப்பற்றி அவர்களுடைய சிந்தனைகளை குப்பையாக்கி விடலாம் என்று அதிலே அந்த ஆர்டிக்கலிலே குறிப்பிடுகிறார்கள் கூறியதாக. இப்ப இன்றைக்கு நம்முடைய வாலிபர்கள், நாம் பெரியவர்கள் உட்பட வாலிபர்களையும் தாண்டி முதியவர்களையும் கூட இன்று நாம் விதிவிலக்களிக்க முடியாத நிலையில் இன்று உச்சகட்டமான நிலையில் காமம் தலைக்கு அடித்திருக்கிறது. அதை யாரும் மறுக்க முடியாது. சில கேட்டசி என்று சொல்லுவாங்க. கேட்டசின்னா அந்த சமூக மரபுகள், மரியாதை, இதுக்காக காட்டிக்காம இருப்பாங்க. வெளியில பார்த்தால் கண்ணியமானவராக இருப்பார். ஆனால் சுபஹானல்லாஹ், இந்த காமம் உச்சகட்டத்தை உச்சகட்டத்துக்கு போயிருக்கிறது. ஏன் காமம் உச்சகட்டத்துக்கு போகிறது? அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அகிமி ஸலா இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நபியை நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், தொழுகை காமத்தை விட்டும் ஆபாசத்தை விட்டும் விரசத்தை விட்டும் உங்களை தடுக்கும். இப்ப நம்மில் தொழக்கூடியவர்கள் என்பவர்களில் தொழக்கூடியவர்கள் என்பவர்களில் ஒரு பத்து பதினைந்து வீதமானவர்கள் தான் ரெகுலராக தொழுகையை பேணி தொழுகிறவர்கள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். தொழக்கூடியவர்கள் இப்ப ஜும்மாவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த பள்ளிக்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால், இந்த ஆயிரத்தி ஐநூறு பேரில் நீங்கள் ஐந்து நேரம் தொழக்கூடியவர்கள் யார் என்று கையை தூக்க சொன்னால், இதிலே நான் நினைக்கிறேன் ஒரு பத்தில் ஒரு பகுதியினர் கையை தூக்குவார்கள். அந்த பத்தில் ஒரு பகுதியில் நீங்கள் நேரம் மிஸ் ஆகாமல் உரிய நேரத்திற்கு அந்த தொழுகையை ஜமாத்தோடு தொழக்கூடியவர்கள் எத்தனை பேர் என்று கேட்டால், ஒரு உதாரணமாக நூறு பேர் நாங்கள் ஐந்து வக்தும் தொழக்கூடியவர்கள் என்று கைதூக்கினால், அந்த நூறிலே நான் உறுதியாக சொல்லுவேன் ஒரு பத்து பேர் மட்டும்தான் உரிய நேரத்தில் ஜமாத் மிஸ் பண்ணாமல் தொழக்கூடியவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் தொழுகையை நமக்கு தந்து, யூதர்களை போன்று நீங்கள் இருந்து விடாதீர்கள், ஏனைய காமுகர்களை போன்று நீங்கள் இருந்து விடாதீர்கள். உங்களிடத்தில் இயல்பாக நான் காமத்தை வைத்து படைத்திருக்கிறேன், அல் கரீசா அல் ஜின்சியா என்பதை படைத்திருக்கிறேன். அதை ஹலாலாக பயன்படுத்துவதற்குரிய பக்குவத்தை உனக்கு தருவது தொழுகையாகும். எனவே அந்த தொழுகையை நீ ஒழுங்காக பேணி தொழு என்று அல்லாஹ் சொல்லுகிற போது, நம்முடைய வாலிபர்களும் நம்முடைய சமுதாயத்தில் உள்ள நாளைக்கு மௌத்தாகுவேன் என்கிற நிலையில் இருக்கிற முதியவர்களும் தொழுகையுடைய விஷயத்தில் யூதர்களுடைய சதிவலைக்குள் பின்னப்பட்டு விட்டு இங்கே வீடியோவை பார்க்கிற நேரத்தில் அழுகிறார்கள் என்று சொன்னால், இந்த அழுகைக்கு என்ன அர்த்தம் என்று அவரவர் தான் முடிவெடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து நான் சொல்கிறேன். இன்றிலிருந்தாவது நான் தொழ வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் சத்தியம் செய்து ஒருவர் முடிவெடுக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய நிலைமையை அவரே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அல்லாஹ்வும் பொறுப்பல்ல, உலமாக்களும் பொறுப்பல்ல, சமூகமும் பொறுப்பல்ல, பெற்றோரும் பொறுப்பல்ல. எல்லோருக்கும் புத்தி இருக்கிறது, எல்லோருக்கும் மூளை இருக்கிறது, எல்லோருக்கும் அறிவு இருக்கிறது. எல்லோரும் மௌத்தை கண்ணால் பார்க்கிறோம், எல்லோரும் மையவாடிகளை பார்க்கிறோம், எல்லோரும் ஜனாசா தொழுகையிலே கலந்து கொண்டவர்களாக இருக்கிறோம். கபருக்குள்ளே ஜனாசா வைக்கப்பட்ட பிறகு எல்லோரும் மண்ணள்ளி போடுகிறோம். இப்படி பார்த்து கேட்டு அனுபவித்துக் கொண்டிருக்கிற நாம் நம்முடைய நிலைமையை தீர்மானிக்க முடியாத ஒரு பரிதாபகரமான நிலையில் இருப்போமாக இருந்தால், நம்மை விட கேவலமானவர்களும் நம்மை விட அசிங்கமானவர்களும் நம்மை விட முட்டாள்களும் இந்த உலகத்தில் நிச்சயமாக வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதை இந்த இடத்திலே நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இதற்கு அல்லாஹ் சாட்சி. நான் சொன்னதற்கு அல்லாஹ் சாட்சி. நான் இந்த இடத்திலே சொன்னதற்கு நிச்சயமாக இந்த ரப்புல் ஆலமீன் சாட்சியாக இருக்கிறான். நாளை கபரிலும் மறுமையிலும் அல்லாஹ் தொழுகை பற்றி கேட்கிற போது யாருமே நீங்கள் தப்ப முடியாது. இதற்கு நான் அல்லாஹ்வை பொறுப்பாக்குகிறேன் என்பதையும் இந்த இடத்தில் மிக கவலையோடும் உறுதியோடும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்றிலிருந்து இந்த இங்கே எல்லோரும் நிதானமாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொருவரும் உங்களுக்கென்று எடுங்கள். மற்றவனை பார்க்காதீர்கள், வாப்பாவை பார்க்காதீர்கள், கூட பிறந்தவனை பார்க்காதீர்கள், மகனை பார்க்காதீர்கள், மௌலவியை பார்க்காதீர்கள், நிர்வாகிகளை பார்க்காதீர்கள். நீங்கள் கேளுங்கள், உங்களுடைய காதுகளால் கேளுங்கள். இன்று பலஸ்தீனத்திலே இருபது நாட்களுக்குள் ஏழாயிரம் முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், குழந்தைகள் இடிபாடுகளுக்கு இடையில் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது தெரியாது. ஒழுங்காக குடிப்பதற்கு நீர் இல்லாமல் இருக்கிறார்கள். டொய்லெட் போவதற்கு பெண்களிடம் இல்லாமல் இருக்கிறார்கள்.
இந்த நிலையில் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாம் குறைந்தபட்சம் நம்முடைய ரப்புக்கு நன்றி செலுத்துவதற்காக, நம்மை நாம் திருத்திக் கொள்வதற்காக நாம் ஐந்து நேர தொழுகையை கூட தொழ முடியாத ஒரு கேவலமான நிலையில் இருப்போமாக இருந்தால் நம்மை என்னவென்று சொல்வது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பொறுப்பை உங்களிடத்தில் நான் ஒப்படைத்துக் கொள்கிறேன். எனவே இந்த ஹேசில் என்று சொல்லக்கூடியவனுடைய சதி திட்டத்தினால்தான் இன்று வரைக்கும் அங்கே படுகொலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த ஹேசில் என்பவனுடைய தலைமையிலே கூடிய அந்த மாநாட்டில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் புர்துகூலாத் ஹுக்கமா சுஹ்யூன் என்கிற பேரில் அரபு புத்தகமாக என்னிடம் இருக்கிறது. அது நான் முழுக்க வாசித்திருக்கிறேன் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு. ஆங்கிலத்தில் பார்க்க வேண்டுமாக இருந்தால் the protocols of wise Zionist என்று நீங்கள் கூகுளிலே டைப் பண்ணினால் அந்த புத்தகம் வரும், படித்து பாருங்கள். அதிலே முழுக்க முழுக்க பொதுவாக மக்களையும் குறிப்பாக முஸ்லிம்களையும் முஸ்லிம் இளைஞர்களையும் தீனை விட்டு தூரமாக்க வேண்டும், ஒழுக்கமில்லாமல் ஆக்க வேண்டும், காமுர்களாக மாற்ற வேண்டும், போதை வஸ்துக்கு அடிமையாக்க வேண்டும், விளையாட்டில் ஈடுபாடு உள்ளவர்களாக மாற்ற வேண்டும், படைக்கப்பட்ட நோக்கத்தை அவர்கள் மறந்து வாழ வேண்டும், அதற்குரிய வேலைகளை செய்ய வேண்டும் என்று எழுதியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாம் உணர்ச்சி வசப்படுவதை விட்டுவிட்டு பலஸ்தீனத்திற்காக ஆர்ப்பாட்டம் செய்வோம், இஸ்ரேலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்று உணர்ச்சி வசப்படுவதை விட்டுவிட்டு நான் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று யாரெல்லாம் முடிவெடுக்கிறோமோ நிச்சயமாக அவர்கள்தான் புத்திசாலிகள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அப்படியான நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.